வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகனையும் இணைப்பதற்கு நடவடிக்கை. வங்கிக் கணக்குகளை ஆரம்பிப்பதற்கு டின் இலக்கம் கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. படைவீரர் நினைவு சின்னத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த மற்றும் கோட்டாபாய ஆகியோர் நினைவஞ்சலி. பாடசாலை மாணவர்களை கொடூரமாக தாக்கிய பௌத்த துறவி அதிபர் ஒருவருக்கு எதிராக முறைப்பாடு. யாழ்ப்பாணத்தில் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம். முக்கிய அரசியல்வாதிகள் பலருக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் நேரடியாக தொடர்புள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பு. பதினாறாவது போர் வீரர் விழாவின் போது ஜனாதிபதியை சந்திக்கச் சென்ற தந்தையும் இரண்டு குழந்தைகளும் கைது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு மரண அச்சுறுத்தல். ஏதிலிகளை மகிழ்விப்பதற்கான சத்திரமாக இந்தியா செயற்படவில்லை என அறிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேறாதவர்களுக்கு நிரந்தர தடை விதிப்பதற்கு அமெரிக்கா நடவடிக்கை. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருபத்தி நான்காம் இலக்க உன்னாட்டர சிறை சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வரி வீதம் ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை அதிகரிப்பதற்கான சட்ட ரீதியான ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உன்னாட்டர சிறை சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வரி அறவிடப்படுகின்ற வருடாந்த வருமான எல்லையான ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்களை விஞ்சாத வருமானத்தை கொண்ட நபர்களின் தக்க வைக்கப்பட்ட வரியை அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதனால் அவ்வாறான வைப்பாளர்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்டவர்கள் சிரமங்களுக்கு உள்ளாவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சினைக்கான தீர்வாக வரி விடுப்புக்கு குறைவான வருமானத்தை கொண்டுள்ள நபர்களுக்கு சுய பிரகடனத்தை சமர்ப்பிக்கின்ற முறையொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கிணங்க வட்டி மீதான தக்க வைக்கப்பட்ட வரியை அறவிடுவதில் இருந்து விடுவிப்பதற்கு ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்களை விஞ்சாத மதிப்பீட்டு வருமானத்துடன் கூடிய அனைத்து நிலையான வைப்பாளர்களுக்கு சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் அனைத்து வகையான வங்கி கணக்குகளையும் திறப்பதற்காக வரி அறிமுக இலக்கமான டின் இலக்கத்தை சமர்ப்பிப்பதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தகுந்த திருத்தத்தை உள்வாங்கி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உன்னாட்டர சிறை சட்டத்திற்கான திருத்தம் செய்வதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் மூன்று முறைப்பாடுகள் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவை குறித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபராக பெயரிட கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
தான் சமாதானத்திற்காகவே யுத்தம் செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று காலை படைவீரர் நினைவுச் சின்னத்திற்கு அருகில் நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் படைவீரர் நினைவு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தான் இந்த நினைவு நிகழ்வில் கடமையை நிறைவேற்றுவதற்காக மாத்திரமே பங்கேற்றதாகவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, இன்று நாங்கள் கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்தோம். ஆம், சமாதானத்திற்காகவே யுத்தம் செய்தோம். யாரையும் பிடிப்பதற்காக அல்ல, நாட்டை பாதுகாப்பதற்காகவே யுத்தம் செய்தோம். எதிர்காலத்தில் இவை மீண்டும் நடைபெறுமா இல்லையா என்பதை சொல்ல முடியாது. அது வரும் அரசாங்கங்களை பொறுத்தே தீர்மானிக்கப்படும். யுத்தம் என்பது ஒரு துயரச் சம்பவம். ஆனால் எங்கள் இராணுவம் வெற்றி பெற்றது. யுத்தத்தில் ஒரு தரப்பு வெற்றி பெற வேண்டும் தானே என கருத்துரைத்துள்ளார். இதேவேளை நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்தும் ஊடகவியலாளர் ஒருவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மஹிந்த ராஜபக்ச, தேசிய பாதுகாப்பில் எந்த பிரச்சினையும் இல்லை எனவும் நாட்டை பாதுகாக்க வேண்டியது நமது பொறுப்பு எனவும் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறையில் உள்ள அரச பாடசாலை ஒன்றில் ஒன்பது மாணவர்களை முழங்காலில் நிற்க வைத்து மிக கொடூரமான முறையில் தாக்கியதாக கூறப்படும் பாடசாலை அதிபர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஐந்தாம் வகுப்பு பயிலும் ஒன்பது மாணவர்களை பாடசாலை அதிபரான பௌத்த துறவி கொடூரமாக தாக்கியதாக பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். கடந்த பதினைந்தாம் தேதி பாடசாலை நேரத்திற்கு பின்னர் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற்றன. அன்றைய தினம் இடைவேளையின் போது கழிப்பறைக்கு சென்ற பல மாணவர்கள் தண்ணீர் விசிறி விளையாட்டில் ஈடுபட்டதாக வகுப்பாசிரியர் அதிபருக்கு தெரிவித்திருந்தார். பாடசாலை அதிபர் மூன்று பிரம்புகளை எடுத்து ஒன்பது மாணவர்களையும் வரவழைத்து முழங்காலில் நிற்க வைத்து அவர்களின் கைகளை சுவரில் வைக்கச் செய்து மாணவர்களின் முதுகில் கொடூரமாக தாக்கியதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. விடயம் தொடர்பில் சிறுவர் மறுவாழ்வு மையம், அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோரிடம் மாணவர்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து எழுத்து மூல முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளன. அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் இத்தாக்குதல் குறித்து கல்வி அலுவலகம் உடனடியாக விசாரணையை முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டார மட்டத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் நாற்பது சதவீதத்தினரின் பெயர்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என தேசிய தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வர்த்தமானி மூலம் வெளியிட வேண்டியிருப்பதனால் தொடர்புடைய வேட்பாளர்களின் பெயர்களை உடனடியாக அனுப்புமாறு அந்த பிரிவினரிடம் கோரிக்கை விடுப்பதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் இரண்டாம் திகதிக்கு முன்னர் இந்த மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பமாகின்றது. அதற்கு முன்னர் உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானி மூலம் வெளியிடும் பொறுப்பு தன்னிடம் உள்ளதாகவும் அதற்காக தமது பெயர்கள் கிடைப்பது மிகவும் முக்கியமானது எனவும் பெயர்களை பெற்று வர்த்தமானி செய்த பின்னரே ஐம்பது வீதத்திற்கும் குறைவாக வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தலைவர் அல்லது பிரதி தலைவர் நியமனம் செய்ய மாகாண ஆணையாளர்களுக்கு ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பெயர்கள் வர்த்தமானி செய்யப்பட்டு ஒரு வாரத்திற்குள் மாகாண ஆணையாளர்கள் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் சட்டவிரோதமாக மணலேற்றிச் சென்ற டிப்பர் மீது கொடிகாமம் போலீசார் இன்று துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். பளை பகுதியில் இருந்து சட்டவிரோதமாக மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை எழுதுமட்டுவான் பகுதியில் கடமையில் இருந்த கொடிகாமம் போலீசார் நிறுத்த முயற்சித்த போது குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தாது கொடிகாமம் பகுதியை நோக்கி தப்பிச் சென்றது. இதனை அடுத்து போலீசார் குறித்த டிப்பர் வாகனத்தை தமது வாகனத்தில் துரத்திச் சென்று டிப்பர் வாகனம் வரணி மந்துவில் வீதியினால் திரும்பிச் சென்று வேம்பராய் நோக்கி மிக வேகமாக தப்பியோடிய போது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். இதன் போது வாகனத்தில் பயணித்தவர்கள் போலீசாரின் வாகனத்தை நோக்கி ஒளியை பாய்ச்சியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் தமது வாகனத்தை செலுத்த முடியாத நிலையில் போலீசார் டிப்பர் வாகனத்தின் டயர்களை நோக்கி துப்பாக்கிச் சூட்டு நடத்தியிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டின் போது டிப்பர் வாகனத்தை நிறுத்திவிட்டு சாரதி உட்பட வாகனத்தில் பயணித்த இரண்டு சந்தேக நபர்கள் தப்பியோடியதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மற்றும் தற்போதைய பிராந்திய அரசியல் பிரமுகர்கள் பத்து சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் நேரடி தொடர்புகளை கொண்டுள்ளதாக புலனாய்வு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக குற்றங்கள் நிகழும் ஐம்பத்தி இரண்டு போலீஸ் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் குற்றவாளிகளை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தற்போது தீவு முழுவதும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் இரவு ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் நடமாடும் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அவசரகால சாலை தடைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களை தடுக்கவும் சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் ஒரு சிறப்பு நடவடிக்கை பிரிவு நிறுவப்பட்டுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். பதினாறாவது போர் வீரர் விழாவின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க வேண்டும் என கூறி அநாகரிகமான முறையில் நடந்து கொண்ட தந்தையொருவரும் அவரது இரண்டு பிள்ளைகளும் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். தலங்கம போலீஸ் பிரிவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் வெளிப்பெண்ண தொடாம்பாப்பட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் நுகேகொடை உதவி போலீஸ் கண்காணிப்பாளரின் கையை கடித்து காயப்படுத்தியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வெளிப்பெண்ண போலீசாரின் அநீதி குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் போர் வீரர் நினைவு நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்பு தெரிவிக்க வேண்டும் என அந்நபர் கூறியுள்ளார். இந்நிலையில் போலீசார் அவரை வேறொரு நாளில் வருமாறு கூறியுள்ளனர். தொடர்ந்து அந்நபர் இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டமையினால் குறித்த பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. ஜனாதிபதியை சந்திக்க அனுமதிக்கப்படாவிட்டால் இரண்டு குழந்தைகளுடன் வீதியில் ஒரு வாகனத்தில் மோதுவதாக கூறி அந்நபர் போலீசாரை மிரட்டியுள்ளார். இதனை அடுத்து போலீசார் அந்நபரையும் அவரது இரண்டு குழந்தைகளையும் கைது செய்து தடுப்பு காவலில் வைத்துள்ளனர்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு மின்னஞ்சல் மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று தெரிவித்துள்ளார். ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்தில் இருந்து ஐபி முகவர்களை வைத்திருப்பவர்களால் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜிஜிபி தேசபந்து தென்னக்கோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ஆனந்த விஜயபால, சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஐடிஎச் சுத்தா என்ற சமன் குமாராவுக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீது துப்பாக்கிச்சூடு நடத்த சதித்திட்டம் தீட்டப்பட்டதாக கூறப்படும் ஒரு தவறான தகவல் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது ஒரு பொய்யான கூற்று என நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் உள்ள அகதிகளை வரவேற்பதற்கு இந்தியா ஒன்றும் சத்திரம் அல்ல என இலங்கை தமிழர் ஒருவரின் வழக்கில் உச்ச நீதிமன்றம் கருத்துரைத்துள்ளது. இலங்கையில் செயற்பட்ட பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட இலங்கை தமிழர் ஒருவர் இந்தியாவின் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து பதினைந்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து பதினெட்டில் விசாரணை நீதிமன்றம் அவரை குற்றவாளி என அறிவித்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சென்னை உயர் நீதிமன்றம் அவரது தண்டனையை ஏழு ஆண்டுகளாக குறைத்தது. ஏழு ஆண்டுகள் தண்டனை முடிவடைந்ததும் அவர் இந்தியாவில் இருக்கக்கூடாது எனவும் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டது. இதற்கு எதிராக அவர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்திருந்தார். இலங்கையில் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் தனது மனைவி குழந்தைகள் இந்தியாவில் குடியேறி விட்டதாகவும் தெரிவித்துள்ள பாதிக்கப்பட்ட நபர் தன்னை நாடு கடத்தும் நடவடிக்கைகள் இன்னும் தொடங்கவில்லை என்பதனால் தான் இந்தியாவிலேயே இருக்க அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழுவினர் இந்த மனுவை நேற்று விசாரணைக்கு எடுத்திருந்தனர். இதன்போது நீதிபதிகள் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் அகதிகளை இந்தியா வரவேற்க வேண்டுமா? ஏற்கனவே நாங்கள் நூற்று நாற்பது கோடி மக்களுடன் இருந்து போராடி வருகின்றோம். இந்தியா அனைத்து இடங்களில் இருந்தும் வரும் வெளிநாட்டினரை வரவேற்று மகிழ்விக்கக்கூடிய சத்திரம் அல்ல. இந்தியாவில் குடியேற உங்களுக்கு என்ன உரிமையுள்ளது? இலங்கையில் உயிருக்கு ஆபத்து இருந்தால் வேறு நாட்டுக்கு செல்லுங்கள் என மனுதாரரின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவில் சட்டப்பூர்வமாக சுமார் நானூற்று எழுபத்தி எட்டு கோடிக்கு மேற்பட்ட வெளிநாட்டினர் பணியாற்றி வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அவர்களின் பல்வேறு உரிமைகள், சலுகைகள் பறிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் விசா முடிவடைந்தும் நாட்டை விட்டு வெளியேறாவிட்டால் நாடு கடத்தப்படுவீர்கள் என இந்தியர்களுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. விசா முடிவடைந்தும் வெளியேறாத இந்தியர்களுக்கு மீண்டும் அமெரிக்காவிற்குள் வர நிரந்தர தடை விதிக்கப்படும் எனவும் அமெரிக்க அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.